shreetv நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு thiruparankundram வழக்கில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு இன்னைக்கு திரு GR Swaminathan அவர்கள் முன்னிலையில் வந்தது. அது இன்னைக்கு சில முக்கியமான சில பாயிண்டர்ஸ் இந்த ஜட்ஜ்மெண்ட்டு நமக்கு காட்டுகிறது. என்ன அப்படின்னு சொன்னோன்னா, தமிழ்நாடு அரசின் ஆணவத்தை இன்று காட்டியிருக்கிறது அப்படின்னு தான் நான் இதை பார்க்குறேன். முதல்ல இன்னைக்கு வழக்கு வந்தது. வழக்கு வந்த உடனே நீதிபதி ஒரு விஷயத்தை தெளிவாக குறிப்பிட்டார். 3 விதமான கண்டெம்ட் இந்த வழக்கில் நடந்திருக்கிறது. முதல்ல 1ஆம் தேதி டிசம்பர் தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று கொடுத்த உத்தரவை அரசாங்க அதிகாரிகள் மதிக்கவில்லை. இது முதல் கண்டெம்ட். ரெண்டாவது கண்டெம்ட், நீதிபதி தீபம் ஏற்ற வேண்டும் என்று உத்தரவு அமல்படுத்தப்படக்கூடிய நேரத்தில் செக்ஷன் 144 கலெக்டர் பிரவீன்குமார் அவர்கள் அந்த அமல்படுத்தினார். அது வேண்டுமென்றே செய்ததினால் அது ரெண்டாவது கண்டெம்ட். மூணாவது, 144 செக்ஷனை ரிமூவ் பண்ணினதுக்கப்புறம் இனிக்கோ திவ்யன் என்ற காவல்துறை அதிகாரி அந்த 144 தடை உத்தரவை நீக்கினதுக்கப்புறம் அந்த இடத்துல மக்களை கூட விடாமல் தடுத்து 144 இருக்கும்போது என்னெல்லாம் செய்யணுமோ அந்த வேலையெல்லாம் செய்தார். ஸோ அது மூணாவது கண்டெம்ட். அப்படி 3 கண்டெம்ட் நடந்திருக்கு. அதனால் நான் வந்து ஏன் இந்த தவறை நீங்கள் செய்தீர்கள் என்பதற்காக நான் உங்கள்கிட்ட இருந்தெல்லாம் அஃபிடவிட் போட சொன்னேன். ஆனால் நீங்கள் யாரும் இன்றைக்கி அஃபிடவிட் போடலை அப்படின்னு சொன்னாங்க. சொன்ன உடனே என்ன பண்ணாங்க, ஒரு அரசு வக்கீலுக்கு உடம்பு சரியில்லை, அதாவது நம்ம குழந்தைகள் சொல்லும்போது நீங்கள் ஏன் பள்ளிக்கூடத்துக்கு வரல, வயித்தவலி டீச்சர், தலைவலி டீச்சர், அதனால் ஹோம்ஒர்க் எழுதலைன்னு சொல்லும்ல, அந்த மாதிரி ஒரு சில்லறத்தனமான ஒரு வாதத்தை இன்று அரசு தரப்பில் முன்வைத்தார்கள். அரசு தரப்பில் முன்வைத்த உடனே நான் தான் உங்களுக்கு 4 வாரம் டைம் கொடுத்துருந்தேனே, 4 வாரமாக ஒரு ஆளுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கும், அதனால் நீங்கள் வேணும்னு நீங்கள் டபாய்க்கிறீங்க, அதனால் பிப்ரவரி 2ஆம் தேதிக்கு நான் வந்து கேஸை மாற்றி வைக்கிறேன், அன்றைக்கி நான் வந்து கண்டெம்ட்டுக்கு சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ண போகிறேன், அதாவது குற்றப்பத்திரிகை என்பது நான் அன்றைக்கி வந்து நான் வந்து என்னென்ன குற்றங்கள்ங்கிறது சொல்லி நான் அன்றைக்கி கண்டெம்ட் சார்ஜ் ஃப்ரேம் பண்ண போகிறேன் அப்படின்னு நீதியரசர் சொல்லியிருக்கிறார். அதனால் ஒரு விஷயம் என்னென்னா, கொடுக்கப்பட்ட வாய்ப்புகள், அதாவது அரசு தரப்பில் உள்ள அதிகாரிகளுக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்புகள் எதையுமே அவர்கள் பயன்படுத்தவில்லை. ஏன்னா சொல்கிறதுக்கு பதில் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. ரெண்டாவது, ஏற்கனவே இந்த கண்டெம்ட்டை எதிர்த்து அவங்க வந்து என்ன பண்ணாங்க, நீதியரசர் ஜெயச்சந்திரன் அவர்கள் அடங்கிய, ராமகிருஷ்ணன் அவர்கள் அடங்கிய பெஞ்சுக்கு இவங்க மேல்முறையீட்டுக்கு போய் அங்கே வந்து இன்னும் கேவலமாக, அதாவது மதக்கலவரத்தை தூண்டக்கூடிய அரசு, ஓட்டுக்காக இந்த அரசு அரசியல் பண்ணுகிறது அப்படின்னு சொல்லி இந்த அரசை என்னெல்லாம் கழுவி ஊற்றணுமோ அதெல்லாம் அங்கே கழுவி ஊற்றியாச்சு. ஆனால் இப்போ இவங்களுக்கு வேற வழி இல்லை. இந்த வேற வழி இல்லாமல் போன காரணத்தினால இன்னைக்கு யாரெல்லாம் அவமதிப்பு பண்ணாங்களோ அந்த அவமதிப்பு பண்ண அவ்வளவு அதிகாரிகளும் இன்னைக்கு நீதிமன்றத்தில் வந்து ஆஜரானார்கள். அப்போ ஒரு நம்ம சுப்பிரமணிய சுவாமி கோவில் தரப்பில் அதுக்குள்ள ஈவோவும் ஆஜராயிருந்தார். அப்போ நீதிபதி அவர்கிட்ட ஒரு கேள்வியும் கேட்டார். சரி, நான் தீபத்தை ஏற்றணும்னு சொன்னேனே, நீங்கள் ஏன் ஏற்றலை? உங்களுக்கு சேகர் பாபு ஏதாவது உத்தரவிட்டாரா ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க வந்து இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி தோராயமாக அதை விட்டுவிட்டாங்க, எந்த பதிலும் சொல்லவில்லை. அதனால நீதிபதி என்ன சொன்னார், அதிகாரிகள் மேலிருந்து எந்த உத்தரவு இல்லாமல் அவர்களே அந்த குற்றத்தை செய்ததாக சொல்வதாக தெரிகிறது அப்படிங்கக்கூடியதையும் அந்த தீர்ப்பில் நீதிபதி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதை எல்லாத்தையும் கூட அடுத்த ஒரு கேள்வி கேட்டார். சரி, இந்த திருப்பரங்குன்றம் மலையில் ஒரு பகுதியில் தீபத்தூண் இருக்கும், இன்னும் அந்த பகுதி இந்துக்களுக்குத்தான் சொந்தமானதுன்னு ஏற்கனவே பல ஜட்ஜ்மெண்ட்டுகள் வந்தது மட்டும் இல்லாமல் இப்போ போன திமுக அரசாங்கத்தை திரு ஜெயச்சந்திரன் அவர்களும் திரு ராமகிருஷ்ணன் அவர்களும் கழுவி ஊத்தின ஜட்ஜ்மெண்ட்லையும் அந்த தீபத்தூண் இருக்கிற பகுதி கோவிலுக்கு சொந்தமானது என்பதையும் அவங்க உறுதி பண்ணாங்க. இப்போ என்னடான்னா, இந்த துலுக்கம் வந்து சந்தனக்கூடு திருவிழாங்கக்கூடிய பேரில் இந்த ஹிந்துக்களுக்கு சொந்தமான பகுதியில் வந்து பிறைக்குடியை ஏற்றிருக்கான். அப்போ இவர் கேட்டார், இது ஹிந்துக்களோட பகுதி, கோயிலுக்குள்ள பகுதியில் வந்து அவன் பிறைக்குடி ஏற்றினானே, இதை பற்றி என்ன நீ அதுக்கு அனுமதி கொடுத்தையா அப்படின்னு கோவில் நிர்வாகிகிட்ட கேட்குறாங்க. அதுக்கு அந்த கோவில் நிர்வாக அதிகாரி என்ன சொல்கிறாரு, இல்லை இல்லை நான்லாம் கொடுக்கல. அப்போ இது என்னன்னு, அப்போ இது கிரிமினல் ட்ரெஸ்பாஸ் தான். சரி, இது கிரிமினல் ட்ரெஸ்பாஸு, நீ அதுக்கு எதிராக நீ என்ன பண்ணினேன்னு. நான் அந்த கன்சர்ன் போலீஸ் ஸ்டேஷனில் போய் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றேன். உடனே நீதியரசர் உடனே அந்த அரசு வக்கீலை பார்த்து, அவர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு, கம்ப்ளைண்ட் கொடுத்தா அதோட நடவடிக்கை எங்கக்கூடியதை அவர் செய்வார், அதை உங்கள் முன்னாடி அவர் சொல்லியிருக்கார் அப்படின்னு சொல்லி அந்த நீதியரசர் வந்து அந்த அரசு வக்கீலை கூப்பிட்டு சொன்னது ஒரு விஷயம் தெளிவாக தெரிந்தது என்னன்னா, இந்த அரசுல இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாம் பொய் சொல்லக்கூடியவர்கள். நாளைக்கு நீ இவங்களுக்காக வேண்டி ஆஜராகும் போது இல்லை அவர் அந்த அர்த்தத்தில் சொல்லலை, இவர் இந்த அர்த்தத்தில் சொல்லலை, நீங்கள் புழுகுவதற்கு வாய்ப்பு இருக்குது, அதனால நீங்கள்லாம் புழுகுனி பயிலுவோடா அப்படிங்கக்கூடியதை அந்த வக்கீலை கூப்பிட்டு அப்படி உறுதிப்படுத்தினது அரசு தரப்பை என்ன அவமானப்படுத்தணுமோ கரெக்டாக அதை அவமானப்படுத்திட்டார் அப்படின்னு நம்ம பார்க்கணும். நம்ம இன்னொரு ஒரு ஆங்கிளில் அதை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், ஹிந்து கோவில் பகுதியில் வந்து துலுக்கம் பிறைக்குடி ஏற்றினதுக்கு எதிராக ஏன் இன்னைக்கு வரை இந்த அரசாங்கம் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கல? நீதிபதி கேட்டதுக்கப்புறம் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த வழக்கு என்பது இன்றைக்கு நீதிமன்றத்தில் நடக்காமல் இருந்தாச்சுன்னா, இன்னைக்கு இந்த கோயிலை துலுக்கம் ஆக்கிரமிச்சு கொடி கட்டியதனை இன்னைக்கு இந்த கோயில் நிர்வாகம் தடுக்காது, அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்காது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, திருப்பரங்குன்றம் மலையை துலுக்கனுக்கு விற்கக்கூடிய துலுக்கனுக்கு நீயே அந்த மலையை எடுத்துக்கோப்பா அப்படின்னு சொல்வதற்கு இந்த தமிழ்நாடு அரசு தயாராக இருக்கிறதுங்கக்கூடியதை இந்த வழக்கில் இந்த ஒரு பர்டிகுலர் பார்ட்ல இருந்து நம்மளால் கவனிக்க முடியுது. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் நம்ம இந்த வழக்கில் எதை பார்க்கணும் அப்படின்னா, 4 வாரம் நேரம் கொடுத்ததுக்கப்புறம் கூட இவங்க யாரும் எந்த அஃபிடவிட்டும் போடலை அப்படின்னு சொன்னால், இன்று இந்த அரசு அதிகாரிகள் திமுகவினரால் பலிகடாவாக்கப்படுகிறார்கள் என்பது ரொம்ப தெளிவாக தெரிகிறது. ஏன்னா இப்போ நல்லா பாருங்க, முதல்ல இந்த கண்டெம்ட் எல்லாம் நடந்தது. கண்டெம்ட் பிரச்சனையெல்லாம் வந்து முதல் நாள் வரும் வரை திமுக அரசு தரப்பிலிருந்து யாரும் பேசலை. ஆனால் இரண்டாவது நாள் ரகுபதி என்ன சொன்னார்? நாங்கள் விட முடியாது, எங்கள் அரசு இதை அனுமதிக்காது, நீதிபதி எப்படி இதுக்கெல்லாம் தீர்ப்பு சொல்ல முடியும்? இப்போ இந்த டிவிஷன் பெஞ்சுக்குள்ள தீர்ப்பு வந்த உடனே இல்லாத ஒரு பழக்கத்தை ஏற்படுத்த முடியும் என்று எப்படி நீதிபதி வந்து உத்தரவு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி, இது எங்களது அரசின் முடிவுதான், இந்த மேலே நாங்கள் வந்து தீபம் ஏற்றுவதை தடுப்பதுன்னு மந்திரி சொல்லியிருக்கார். மந்திரி இப்படி சொல்றார், ஆனால் மந்திரி உத்தரவு இல்லாமல் நாங்கள் தடுத்தோம்னு இவங்க சொல்றாங்க. இப்போ நம்முடைய கேள்வி என்ன அப்படின்னா, இந்த திமுக அரசை பாதுகாப்பதற்காக, இந்த திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்களை பாதுகாப்பதற்காக இந்த அதிகாரிகள் வேலை செய்கிறார்கள் அப்படின்னு சொன்னால், இந்த அதிகாரிகள் அவங்க சொந்த ப்ரொஃபஷனல் கேரியரையும் கூட மேலே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை காப்பாற்றுவதுதான் முக்கியம் என்று இவர்கள் நினைக்கிறார்கள் என்றால், இவங்க வந்து பேசிக்கலி இவர்கள் கட்சிக்காரர்களா அரசு அதிகாரிகளா? இந்த கேள்வி வந்து கேட்கப்பட வேண்டிய ஒரு கேள்வி. ரெண்டாவது நான் எதிர்பார்க்கிறது என்ன அப்படின்னா, இந்த பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ண போறேன்னு நிதியரசர் சொல்லி இருக்கிறார். கடுமையான தண்டனை இந்த எல்லா அதிகாரிகளுக்கும் இவர் கொடுக்க வேண்டும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தமிழ்நாடு அரசு தொடர்ந்து நான் இப்படி தாண்டா கண்டெம்ட் பண்ணுவேன் அப்படின்னு ஓப்பனாகவே சொல்லி நீதிமன்ற அவமதிப்பை இப்பொழுது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் செய்து வருகிறார்கள். இப்போ பாருங்க, Thiruparankundram இந்த கேஸ் நடக்குது. திண்டுக்கல்ல ஏற்கனவே ஒரு கோவிலில் உள்ள ஒரு ஆர்டரில் இன்னும் அரசு நீதிமன்ற உத்தரவை அவர்கள் மதிக்கவில்லை. அது திரு GRS அவர்கள் கொடுத்த உத்தரவு தான். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இதே மாதிரி நீங்கள் வந்து மயிலாடும்பாறையில் வந்து முருகன் சிலை வைப்பதிலும் ஒரு கண்டெம்ட். இது எல்லாத்தையும் போக இப்போ திருப்பூரில் ஒரு முருகன் கோவில் இடிக்கப்பட்டு இருக்கு. முருகன் கோவில் இடிக்கும் போது அங்கே உள்ள மக்கள் இப்படி நீதிமன்ற உத்தரவு இருக்கிறது, நீங்கள் எப்படி இடிக்கலாம்னு கேட்குறாங்க. கண்டெம்ட்டை நான் பார்த்துப்பேன் ஐயா, போயா நான் இடிக்கத்தான் செய்வேன் அப்படின்னு சொல்லி ஒரு தாசில்தார் சொல்கிறார். அப்படின்னா கண்டெம்ட்டை நான் பார்த்துப்பேன், அப்போ நீதிமன்ற உத்தரவெல்லாம் நான் மதிக்க மாட்டேன், நான் இடிக்கத்தான் செய்வேன் கோயிலை அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, இங்கே நடக்கக்கூடிய ஆட்சி என்பது ஹிந்து விரோத ஆட்சி மட்டுமில்லை, இந்த நாட்டோடு கான்ஸ்டிடியூஷனல் பிரேக் டவுனை ஏற்படுத்துவதற்கான ஒரு திட்டமிட்ட பிரிவினையை இந்த நாட்டில் ஏற்படுத்துவதற்காக நடத்தப்படக்கூடிய ஆட்சியாக நான் பார்க்கிறேன். ஏன்னா இந்த நாட்டை என்ன சொல்லுவோம், எக்ஸிக்யூட்டிவ், லெஜிஸ்லேச்சர், ஜுடிஷியரி, இது மூணும் தான் பில்லர்ஸ் ஆஃப் டெமோக்ரஸி. நீ என்னதான் நீ சொல்லு, நான் வந்து உன் சட்டத்தை மதிக்க மாட்டேன்னு ஒரு தாசில்தார் ஓப்பனாக ஒரு வீடியோவில் சொல்லி நீதிமன்ற உத்தரவை மீறி ஒன்று இடிக்கிறார் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா ஜுடிஷியரிக்கு இந்த நாட்டில் விலை இல்லை.
அப்போ it is a constitutional break down. அதனால இந்த மாதிரி அதிகாரிகள் கோர்ட்டை மதிக்க மாட்டோம், நான் வச்சது தான் சட்டம், கட்சிக்காரன் என்ன சொல்கிறானோ அதைத்தான் நான் செய்வேன் அப்படின்னு சொன்னால் இது ஒரு ஜனநாயக ஆட்சியா இல்லை இது சர்வாதிகார கொடுங்கோன்மை கொள்ளைக்கார ஆட்சியா அப்படிங்கக்கூடிய கேள்வி வருது. அதனால ஜனநாயகம் காப்பாற்றப்படணும்னா functions of judiciary is to be respected and executive has to execute the orders of the court, not the political bosses or the people who are paying them. இந்த மாதிரியான ஒரு சட்டத்தின் ஆட்சி இந்த நாட்டுக்கு மீண்டும் வரணும்னா இந்த மாதிரி எர்ரிங் அஃபீஷியல்ஸ் மேலே கடுமையான நடவடிக்கை, முன்மாதிரியான சில நடவடிக்கைகள், சில கடும் தண்டனைகளை இந்த நீதிமன்றம் வழங்கியாச்சுன்னா தான் வேற அதிகாரிகள் நான் சட்டத்துக்கு பயந்து நான் வேலை செய்வேன், நான் வந்து மந்திரிக்கோ கட்சிக்காரனுக்கோ காசு கொடுக்குறவனுக்கோ நான் வேலைக்காரன் இல்லை, நான் கவர்மெண்ட் சர்வெண்ட் அப்படிங்கக்கூடிய எண்ணம் வரும். அப்படி வந்தாச்சுன்னா தான் rule of law will survive in this land. அதனால எனக்குள்ள வேண்டுகோள், நீதி அரசர் அவர்கள் இந்த அதிகாரிகளுக்கு ஒரு முன்மாதிரியான ஒரு தண்டனையை கொடுக்கணும். இந்த தண்டனையை பார்த்து வேற எந்த அதிகாரியும் நாளைக்கு இந்த மாதிரி நம்ம பண்ணினோம்னா எந்த அரசியல் கட்சிக்காரனோ இல்லை நமக்கு காசு கொடுக்குறவனோ நம்மளை காப்பாற்ற முடியாது. இன்றைக்கி ரிசைன் பண்ணிட்டு வெளியில் போய் நமக்கு வேற கட்சியில் லாபம் கிடைக்கும் அப்படி கூட போக முடியாத அளவுக்கு எப்படி ஒரு தண்டனை இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு தண்டனையை நீதியரசர் அவர்கள் கொடுக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.